Heart attack, heart failure, cardiac arrest இன்னும் மூணு இருக்குது. ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா, இப்போ ஹார்ட் ஃபெயிலியருங்கிறது என்னென்னா வால்வு பிரச்சனைகள்னால வரலாம், கார்டியோ மயோபத்தினால வரலாம். கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஹார்ட் வந்து கொஞ்சம் கூட கண்ட்ராக்ட் பண்ணாமல் அப்படியே நின்றும். ஹைட்ரஜன் வந்து மாரடைப்பை தடுக்கும் அப்படிங்கிறது உண்மை, மித்து கிடையாது. பட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் காரணிகள் இல்லாதவங்களுக்கும் மாரடைப்பு வருது. பட் அது ஒரு
விகடன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜயராகினி. நான் இப்ப இருக்கிறது தண்பொருநை புனல் நாடு அப்படின்னு சேக்கிழாரும், திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி அப்படின்னு திருஞான சம்பந்தரும் பாடி பாராட்டின திருநெல்வேலி சீமையில தான் அன்னைக்கு நான் இருக்கேன். திருநெல்வேலி ஒரு செழிப்பான கலாச்சார பாரம்பரியமான நகரம். அதற்கு உதா உதாரணமா பழமையான கோவில்கள், வரலாற்று நினைவு சின்னங்கள், பாரம்பரிய திருவிழாக்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. நெல்லையினுடைய அடையாளம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்ப நெல்லையினுடைய அடையாளமா புதுசா ஜாயின் ஆயிருக்கிறாங்க. சுகாதாரமான சேவையும் மக்களுக்கு சிகிச்சை வழங்குறதுல அர்ப்பணிப்பு, இந்த ரெண்டு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டாக the times of India வழங்கக்கூடிய the times health care சாதனையாளர் விருதை தொடர்ச்சியாக ரெண்டு முறையும், இது தவிர ஜி டுவெண்ட்டி ஏஷியா ஒன் வழங்கக்கூடிய இந்தியாவின் greatest brand twenty twenty three அப்படிங்கிற விருதையும் வாங்கின அருணா கார்டியாக் கேர் ஹாஸ்பிட்டலில் தான் இன்னைக்கு நான் இருக்கேன். இன்னைக்கு இந்த நேர்காணல்ல இதயம் சார்ந்த நோய்கள், அதற்கான நவீன சிகிச்சை முறைகள், தீர்வுகள் மற்றும் சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க தலைமை இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் இ அருணாச்சலம் அவர்கள். தொடர்ந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க டாக்டர்?
நல்லா இருக்கிறோம்.
Thank you so much for your time. First of all sir, இந்த கார்டியாலஜிஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஹார்ட் வந்து ஒரு லைஃபுக்கே ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து மூணு கேட்டகரைஸ் பண்ணி மக்கள் வச்சுக்கிறாங்க. லைக் ஹார்ட் ஃபெயிலியர்னு ஒன்று இருக்கு, கார்டியாக் அரெஸ்ட் ஒன்று ஒன்று இருக்கு, இல்லை ஹார்ட் அட்டாக் இருக்கு. இது மூணுமே வேறு வேறு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது மூணுமே வித்தியாசப்பட்டதா இல்லை எல்லாமே ஒண்ணுதானா?
இருதயம் வந்து ஏன் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னா, அன்புக்கு வந்து இன்னமும் இருதயத்தை தான் எல்லாருமே இதாக காட்டிகிட்டு இருப்பாங்க, காதலுக்கு எல்லாமே. ஏன்னா தன்னலம் இல்லாமல் துடித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் நம்ம உடம்புல, தூங்கும்போது எல்லா சமயத்துலேயும். ஸோ இதில் heart attack, heart failure, cardiac arrest இன்னும் மூணு இருக்குது. ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா, இருதயத்துக்கு வந்து தமனின்னு சொல்லக்கூடிய கொரோனரி ஆர்டரின்னு மூணு இரத்த குழாய் உண்டு. எல்ஏடி, எல்சிஎக்ஸ், ஆர்சிஏ. இந்த மூணு இரத்த குழாய்கள் தான் இருதயத்துக்கு சப்ளை பண்ணும். இந்த இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிவு வந்து அத்ரோஸ்க்ளிரோசிஸ் வந்து அது வெடித்து ரத்தம் உறைஞ்சு ரத்த ஓட்டம் தடைபடுறது தான் ஹார்ட் அட்டாக், மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஹார்ட் ஃபெயிலியருங்கிறது என்னென்னா பல காரணங்கள் இருக்குது. அது வந்து ஹார்ட் அட்டாக்னால வரலாம், பிறப்பிலேயே congenital heart disease, valve valve பிரச்சனைகள்னால வரலாம், கார்டியோ மயோபத்தினால வரலாம். இதனால இருதயம் பலம் இழந்து இருதய செயல் இழப்புன்னு சொல்கிறோம். அதாவது சரியாக அதால் கண்ட்ராக்ட் பண்ணி போதுமான ரத்த ஓட்டத்தை எல்லா ஆர்கனுக்கும் ஆக்சிஜன் சப்ளை பண்ண முடியாத ஸ்டேட்டஸ் தான் ஹார்ட் ஃபெயிலியர்.
ஓகே.
கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஹார்ட் வந்து கொஞ்சம் கூட கண்ட்ராக்ட் பண்ணாமல் அப்படியே நின்றும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பெரிய பலூனுக்குள்ள நிறைய வேர்ம்ஸை போட்டுட்டு மேலே கை வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், நெளிஞ்சிட்டு, அது மாதிரி ஹார்ட் வந்து இவ்வளோதான் நெளிஞ்சிட்டு இருக்கும், கண்ட்ராக்டே பண்ணாது.
ம்.
ஸோ கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் ஒரு முக்கிய காரணம். மற்றும் வேல்வுலர் ப்ராப்ளம் எல்லா இதுலேயுமே கார்டியோமயோபதி எல்லாத்துலேயுமே அரித்தீமியாஸ்னு என்ன சொல்லக்கூடிய வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன்னு துடிப்பு மோசமாகறனால, இல்லை பொட்டாசியம் ஆல்ட்ரேஷன்ஸ், பல காரணங்கள் இருக்குது cardiac arrest. But cardiac arrest வந்துருச்சுன்னா within one to two minutes சிபிஆர்னு சொல்லக்கூடிய கார்டியோ பல்மனரி ரிசஸ்டேஷன் பண்ணணுன்னா தான், செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணி பண்ணால் அவங்க மூளைக்கு ரத்த ஓட்டத்தை பண்ணி அவங்கள இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணால் அவங்க உயிரை காப்பாற்றலாம்.
ம்.
ஸோ இது மூணுமே டிஃப்ரெண்ட் என்டைட்டி தான். பட் கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது within minutes you have to attain. Heart அட்டாக்ங்கிறது within hours பண்ண வேண்டியிருக்கும்.
ஹார்ஸ்குள்ள இருக்கு
ஹார்ட் ஃபெயிலியருங்கிறது லாங் டேர்ம் டிசீஸ், அதாவது எல்லா இருதய பிரச்சனையினுடைய எண்ட் ஸ்டேஜாக இருக்கலாம் Heart failure.
ஹார்ட் ஃபெயிலியருங்கிறது. Okay. இப்போ ஹார்ட் அட்டாக் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஏஜ் கேட்டகரியே இல்லாம வருது. ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு வருது. முதல்லலாம் வந்து வயசானவங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ யார் யாருக்கு வருதுன்னே சொல்ல முடியல. ஸோ எந்த ஏஜ்ல இருக்கவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் டாக்டர்?
அதாவது இந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வாழ்க்கை முறை நோய் அப்படின்னு.
ம்.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது வருடத்துக்கு முன்னால் இவ்வளவு அதிக மாரடைப்பு கிடையாது, இவ்வளவு அதி அதிநவீன சிகிச்சைகளோ எதுவுமே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாற்பது வருடத்துக்குள்ள நாம் வந்து சிவிலைசேஷன்னு சொல்கிறோம். நம்ம இந்தியா எக்கனாமி க்ரோ ஆகிறது, இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் இதெல்லாம் இந்த மாதிரி சடன் க்ரோத் சிவிலைசேஷன் நடக்கும்போது இந்த மாதிரி நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு, மாரடைப்பு மற்றும் கேன்சர்ஸ் இதெல்லாம் ரைஸ் அப் ஆகும்.
ம்.
ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் உள்ள பிரச்சனைகள், மழை இதெல்லாம். ஸோ ஏன் வந்து குறைஞ்ச வயது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் இன்சிடென்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, drug addiction, alcohol intake. So young heart அட்டாக்குக்கு reason பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் அந்த மாதிரி இருக்குது. diabetes, இந்த உணவு பழக்க வழக்கம் சரியில்லாதனால சர்க்கரை நோய் நிறைய ரைஸ் ஆயிருக்கு.
ம்.
வேர்ல்டு கேபிட்டல் வந்து நம்ம இந்தியா தான் டயபிட்டிஸில். ஸோ இதனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்குலாம் ஹார்ட் அட்டாக் வர்றது மூணு டு நாலு மடங்கு அதிகம். ஸோ இது பார்த்து இதெல்லாம் இருக்கிறனால முந்தி ஒரு காலத்தில் அறுபது வயதை தாண்டினவருக்கு தான் மாரடைப்பு வரும்னு இருந்த காலகட்டங்கள் மாறி கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, ஈவன் பெண்களுக்கெல்லாம் மாரடைப்பு வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஸோ இதனால நம்ம மாரடைப்பை வந்து ஒரு நேரடி நோயாக பார்க்காம காரணிகள்னு சொல்கிற ரிஸ்க் ஃபேக்டர் அனாலிசிஸில் தான் பார்க்கணும். ஸோ அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், பல ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க அலர்ட் ஆகிக்கிடணும்.
ம்.
இப்போ எங்கே ஒருத்தர் இருபத்தஞ்சு வயசு இருக்குது, செஸ்ட் பெயின், அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்தால் அவங்க அலர்ட் ஆகிக்கிடணும்.
ஓகே.
ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நாற்பது வயசுல இருந்துன்னா அவங்க கொஞ்சம் அதுக்குரிய செக்கப்லாம் பண்ணிக்கிடணும், இருதயத்துக்குரிய செக்கப்லாம். எதுவுமே இல்லாதவங்க ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கலாம்.
இப்ப நீங்க சொன்ன விஷயத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, பெண்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொன்னீங்க. அப்ப பெண்களுக்கு வராது அப்படிங்கிற ஒரு மித் ஒண்ணு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் பொறுத்த வரைக்கும் நிறைய மித்ஸ் இருக்கு. பிளஸ் இதுல சப் கொஸ்டின் என்ன அப்படின்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இவங்க வந்து ஒவ்வொரு பீரியட் அவங்க வந்து அந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பெண்களுக்கு மாரடைப்பு வராது அப்படிங்கிறது வந்து நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது தொண்ணூற்றி ரெண்டில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு காரணம் ஈஸ்ட்ரஜன்கிற ஹார்மோன் பெண்களுக்கு செக்ரீட் ஆகும். அவங்க வந்து அந்த ஃபெர்டைல் பீரியட், அந்த மென்ஸ்ட்ரேட்டிங் பீரியடில் இருக்கும்போது கிட்டத்தட்ட பதினைந்து டு நாற்பத்தைந்து வருடங்கள் அந்த பீரியடில் இருக்கும்போது அந்த ஈஸ்ட்ரஜன் வந்து மாரடைப்பை தடுக்கும் அப்படிங்கிறது உண்மை, மித்து கிடையாது.
ம். ம்.
பட் இந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொடெக்ஷன் எப்போ லூஸ் ஆகுதுன்னா, இந்த ப்ரொடெக்டிவ் ரிங் எப்போ பிரேக் ஆகுதுன்னா அந்த பெண் ஸ்மோக் பண்ணும்போது அது போயிடும். அந்த பெண்ணுக்கு வந்து சர்க்கரை நோய் வரும்போது அது வந்து போயிடும். அந்த பெண்ணோட அம்மா அப்பா இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு மாரடைப்பு இருக்கும் பொழுது, அதாவது இந்த ஹெரிடிட்ரி, ஸ்மோக்கிங் மற்றும் diabetes வந்து இந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொடெக்ஷனை உடச்சி எரிஞ்சிரும்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது முப்பத்தைந்து வயது பெண்களுக்கும் மாரடைப்பு வர வாய்ப்பு உண்டு இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால்.
On on basis.
ஆமாம், இந்த இதில் இருக்கும் பொழுது நீங்கள் கேட்டது கொஞ்சம் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மாரடைப்பு வருமான்னு கேட்டீங்க, கண்டிப்பாக வராது.
ஓகே.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மாரடைப்புலேருந்து அவங்கள காத்துக்கொள்ளலாம்.
ம்.
சி என்ன சொல்கிறாங்கன்னா மருத்துவ உலகத்தில் diabetes வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ் ஈக்குவலண்ட் அப்படிங்கிறாங்க. இந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸுங்கிறது தான் ஹார்ட் அட்டாக் சம்மந்தப்பட்ட ரத்த குழாய் வியாதி.
ஓகே.
ஸோ அப்படின்னா ஈக்குவலண்ட்டாக என்னென்னா, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டை, நீரிழிவு நோய் உள்ளவரை மாரடைப்பு வந்ததாகவே நம்ம நினச்சி வைத்தியங்களை பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா பிளட் தின்னஸ், ஆஸ்பிரின்கிற பிளட் தின்னஸ் கொடுக்கணும், ஸ்டாட்டின்ஸ் என்று சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் மாத்திரைகள், அவர்களுக்கு ரத்த அழுத்தம் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணுறது, அது போக உணவு பழக்கம், உடற்பயிற்சி.
ம்.
ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மூணு டு நாலு மடங்கு மாரடைப்பு வர வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு அத்திரோஸ்க்ளிரோசிஸ் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ரத்த குழாயில் படிக்கிறதா தான் பேசிக் ப்ராப்ளம் ஹார்ட் அட்டாக்குக்கு, இந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு சார்ந்த இருதய நோய்களுக்கு.
ம். ம்.
அதை diabetes வந்து ஃபாஸ்ட்டாக ஆக்சலரேட் பண்ணும்.
ம்.
அதனால டயபிட்டிஸை நல்லா கண்ட்ரோலில் வச்சிருந்து ஹெச்பிஏஒன்சிங்கிற அந்த three month average seven percent கீழே, fasting sugar ninety to one twenty milligram per decilitre, உணவு உண்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு உள்ள sugar post prandial sugar one forty to one eighty milligram, B P one thirty bar eighty கீழே இப்படி இருந்தால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து லாங் லைஃப் இருக்கும், அவங்க மாரடைப்புலேருந்து காத்துக்கொள்ளலாம். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவங்க மாரடைப்புலேருந்து தங்களை காத்துக்கொள்ளலாம்.
ஓகே. இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கறத என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல ரீச் பண்ணலாம்? உடனடி முதலுதவி அப்படிங்கிறது என்ன டாக்டர் இதுல?
அதாவது மாரடைப்புக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ஏதோ எனக்கு பண்ணுது, இந்த மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு வித்தியாசமான வலியோ இல்லை இதை நான் வந்து இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க.
ஃபேஸ் பண்ணதே இல்லை.
பட் கிளாசிக்கல் டிஸ்கிரிப்ஷன் புத்தகங்களில் கொடுத்துருப்பது என்னன்னா, நடு நெஞ்சில் யாரோ ஏறி நின்ன மாதிரி இருக்கும் அழுத்தம், இரண்டு கைகளுக்கும் பரவும், தாடைக்கு பரவலாம், கீழே வந்து அம்பிளிகஸ் தொப்புள் வரைக்கும் வலி வரலாம். இந்த மாதிரி ஒரு கம்ப்ரசிவ் பெயின், அழுத்துற மாதிரி ஒரு பெயின், பயங்கர ஸ்வெட்டிங், அப்புறம் வந்து சில பேருக்கு மூச்சு திணற மாதிரி இருக்கலாம், சில பேர் தன்னாலே மோஷன் யூரின் போயிடுவாங்க அந்த வலியினோட அதீத இதனால. இதெல்லாம் fifty percent of heart attack பேஷண்ட்ஸுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
இது வந்து மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். diabetes, வயதானவர்கள், பெண்கள், வயதான பெண்கள் மற்றும் ஒரு செவன்ட்டி இயர்ஸை தாண்டினவங்களுக்கெல்லாம் வலி நரம்புகள் பாதிக்கிறனால ஒரு ஏப்பம் விடுற மாதிரியோ, இடது கையில் ஒரு குடைச்சல் இருக்கிற மாதிரியோ, இல்லை மூச்சு திணற மாதிரியோ வரலாம்.
பெயின். ஆ.
இந்த ஏடிபிக்கல் ப்ரெசன்டேஷன் ஒரு twenty to thirty percent. Twenty percent of heart attacks are silent heart attacks. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வலியும் தெரியாது. கண் பரிசோதனைக்காக என்கிட்ட வருவாங்க. அப்போ கார்டியாக் இவாலுவேஷனுக்கு பார்க்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம். அவங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ சைலண்ட் அட்டாக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட். பட் என்ன நம்ம சொல்லணும்னா, அதுக்காக நெஞ்சு எரிச்சல் வந்தவங்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் திரும்ப திரும்ப நான் தான் சொல்கிறேன், அந்த காரணிகள், diabetes இருக்குது, பரம்பரைத்தன்மை இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, obesity, smoking, alcohol, risk factors அதிகம் இருந்துச்சுன்னா you have a low threshold. உடனே போய் டாக்டரை சந்திச்சு இருதய பரிசோதனை பண்ணிக்கணும்.
பட் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இல்லாம ஹார்ட் அட்டாக் வரவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க, உண்டு, வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
மருத்துவ உலகத்தில் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஹார்ட் அட்டாக்கு தான் இந்த மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ரிமைனிங் டுவெண்ட்டி.
இன்னும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு நிறைய மைனர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதெல்லாம் இன்னும் ஸ்டடீஸில் இவாலுவேஷனில் இருக்குது. பட் ஸ்டில் அதெல்லாம் இப்போ லைப்போ ஏ புரோட்டீன், இந்த மாதிரி லிட்டில் எல்டிஎல், ஃபைப்ரினோஜன், இந்த மாதிரி நிறைய இருக்குது ரிசர்ச்சில். பட் அதெல்லாம் வந்து இன்னும் ஃபுல்லாக ப்ரூவானா இல்லை. பட் அதுலேயும் அவங்களுக்கு வந்து இந்த மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் காரணிகள் இல்லாதவங்களுக்கும் மாரடைப்பு வருது. பட் அது ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான்.
ஓகே. இந்த ஹார்ட் அட்டாக் பொறுத்த வரைக்கும் கோல்டன் ஹார்ஸ் அப்படிங்கிற ஒரு டேர்ம் யூஸ் பண்றாங்க. அது என்ன சார்? அது எந்த டயத்துல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
அதாவது நீங்கள் இந்த ஹார்ட் அட்டாக்குங்கிறது வந்து ஒரு, அதை இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா கொரோனரி ஆர்டரி டிசீஸ்மோ. கொரோனரி ஆர்டரி நான் ஏற்கனவே சொன்னேன், இருதயத்தை சப்ளை பண்ணுற ரத்த குழாய் தமனி, அதுக்குள்ளே கொலஸ்ட்ரால் படிஞ்சு வர்றது.
ம். தமனிகள்ல. ம்.
அது ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் படிஞ்சு மூணு குழாயிலே இருக்கும். நடந்தன்னா மூச்சு வாங்கு, நெஞ்சு வலிக்கும்பாங்க, ரெஸ்ட் எடுத்தால் விட்டுரும். இது வந்து ஸ்டேபிள் ஆஞ்சைனான்னு சொல்லுவோம். இவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பொதுவாக வராது. இன்னொன்று என்னன்னா, திடீர்னு ஒருத்தருக்கு எதுவுமே இருக்காது, நெஞ்சு வலியும்பாரு, இசிஜியில் மைல்டு சேஞ்ச் இருக்கலாம், நைன்டி பர்சன்ட் பிளாக் ஆஞ்சியோகிராமில் இருக்கும். இது அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனா. இவங்களும் சில நேரங்களில் டைம் கொடுக்கும் வைத்தியத்துக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரத்த குழாய் அடைக்கிறது, அதான் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன்னு சொல்லுவோம். அதுதான் ஹார்ட் அட்டாக்.
அவங்களுக்கு தான் golden hour hundred percent fit ஆகும். வித்தின் ஒன் ஹவர் அறுபது நிமிடத்துக்குள்ளாக ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று ஆன்ஜியோ இது இசிஜி எடுத்து கிளினிக்கல் அசஸ்மெண்ட் பண்ணி எக்கோகார்டியோகிராம் பார்த்துட்டு என்சைம்ஸ் பார்த்துட்டு இம்மீடியட்டாக ஏஞ்சியோகிராம் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் இருந்துச்சுன்னா இம்மீடியட்டாக ப்ரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம், ஸ்டென்டிங் பண்ணியாச்சுன்னா அவங்களுடைய மசில் வந்து ப்ரிசர்வ் ஆயிரும், அந்த ஹார்ட் மசில். இதில் என்ன பெரிய ப்ராப்ளம்னா மேலை நாடுகள்லாம் அந்த ப்ரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டினுடைய சதவீதம் வந்து அறுபது டு எண்பது சதவீதம் இருக்குது.
ம்.
பட் இந்தியாவில் பத்து டு இருபது சதவீதம் தான் இருக்குது. இது காரணம் மக்கள்கிட்ட அவேர்னஸ் இல்லாதது. யாரும் வந்து தனக்கு வர்ற வழியை ஹார்ட் அட்டாக் அப்படின்னு எடுக்க டினையல் மூடு இதெல்லாம் தான். ஸோ நம்ம அவேர்னஸை கிரியேட் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் போய் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை டாக்டர் என்சைம் பண்ணி அப்சர்வேஷன் இருந்துட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் the other வே விட்டுட்டீங்கன்னா உயிரிழப்பே ஏற்படும், இல்லை ஹார்ட் ஃபெயிலியர் போயிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டாக் உள்ள patients should come within golden hour. இந்த பொன்னான நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவங்க சிகிச்சை எடுத்துக்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு உயிர் காப்பாற்றப்படும், அவர் இருதயம் அப்படியே திருப்பி கொடுக்கப்படும். எக்ஸப்ட் ஃபார் உள்ள ஒரு ஸ்டென்ட் இருக்கிறத தவிர அவங்க பழைய இருதயத்தோடு இருக்க வாய்ப்பு.
சார், இப்போ சோஷியல் மீடியாஸ்ல அதிகமா ட்ரெண்ட் ஆகுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த லோடிங் டோஸ். இது நீங்க கைவசம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஆபத்து காலத்துல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து ஜாஸ்தியா ஸ்ப்ரெட் ஆகுது. எந்த டயத்துல அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? What is loading dose?
Loading dose அப்படின்னு சொல்கிறது என்னன்னா ரொம்ப கொலோக்கியலாக பேசினீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் ஃபார் ஹார்ட் அட்டாக்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் சிம்பிளாக.
Okay.
அதாவது என்ன பண்ணுவோம்னா, இந்த நான் உங்கள்கிட்ட முதல்லயே சொன்னேன், மாரடைப்பு என்கிறது என்னென்னா கொலஸ்ட்ரால் படிவு முப்பது நாற்பது சதவீதம் இருக்கும் ரத்த குழாயில்.
ம் ம்
அது வெடிக்கும்.
ம்
வெடிக்கும் போது தட்டணுக்கள் பிளேட்லெட்ஸ், ஆர்பிசி, டபிள்யூபிசி, கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ்லாம் சேர்ந்து அடைச்சி பிளக் ஃபார்ம் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் ஆகிறது தான் ஹார்ட் அட்டாக். ஸோ இந்த platelet plug, anti platelet tablets, aspirin அப்படிங்கிற மாத்திரை முந்நூற்றி இருபத்தஞ்சு மில்லிகிராம், குளோபிடோக்ரல்ங்கிற மாத்திரை முந்நூறு மில்லிகிராம், எழுபத்தஞ்சு மில்லிகிராமாக கிடைக்கும் நாலு டேப்லெட்.
ம்
ஃபர்தராக ஸ்டாட்டின்ஸ் என்று சொல்லக்கூடிய அட்டோர்வா ஸ்டாட்டின் எண்பது மில்லிகிராம், இல்லை ரொசுவா ஸ்டாட்டின்கிற கொலஸ்ட்ரால் மாத்திரை நாற்பது மில்லிகிராம். வயிறு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறது பேண்டோப்ரசோல்னு ஒரு மாத்திரை. இதை கொடுக்கறது தான் லோடிங் டோஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருநெல்வேலியில் இருக்கிறோம், ஒரு தென்காசி, ஒரு சங்கரன்கோயிலில் ஒருத்தருக்கு மாரடைப்பு இருக்குது, ஒரு ஜென்ரல் ப்ராக்டிஷனர் பார்க்காங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு இந்த லோடிங் டோஸை கொடுத்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா அந்த டெர்ஷரி கேர் சென்டருக்கு, ஆஞ்சியோபிளாஸ்டி ஃபெசிலிட்டி உள்ள சென்டருக்கு வர்றாங்கன்னா இந்த மீன் டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க ஃபர்தர் அட்டாக் ஃபார்ம் பண்ணாமல் இந்த லோடிங் டோஸ் வந்து காப்பாற்றும்.
ம் ம்
ஸோ இந்த குளோபிடோக்ரல் ஆஸ்பிரின்ங்கிறது ஆன்டி பிளேட்லெட் ட்ரக்.
ஓகே.
ஸோ முதல்ல நம்ம உடம்புல அந்த கொலஸ்ட்ரால் வெடித்த உடனே பிளேட்லெட்ஸ் வந்து தான் அடைக்கும், அதை தடுக்கும். எனக்கு என்கிட்டயே நிறைய பேஷண்ட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இசிஜியில் அங்கே சேஞ்சஸ் இருக்கும், severe chest pain, loading dose கொடுத்து இங்கே வரும்போது இசிஜி நார்மலைசர்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த தொண்ணூத்தைந்து சதவீதம் நூறு சதவீதத்தை நோக்கி அடப்பு இருக்கிறத லேசாக ஓப்பன் பண்ணி விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரத்த குழாய் ரத்த ஓட்டம் வந்துட்டுனாலே அவங்களுக்கு பெயின் ரிலீவ் ஆயிரும், மசிலுக்கு பிளட் ஃப்ளோ கிடச்சிரும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சாக கிடக்கிறவன் வாயில ரெண்டு சொட்டு தண்ணீர் விட்டா எப்படி, அது மாதிரி இந்த loading dose will help them. அவங்கள அந்த சென்டருக்கு போகிற டெர்ஷரி கேர் எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனா இது டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணி தான்.
பட் இதை எஸ் எக்ஸாக்ட்லி இதை தான் இது வந்து ரொம்ப டோட்டலாக இது பார்த்தீங்கன்னா சில வாட்ஸ்அப் செய்திகள் சில இதில் வர்றதை பொறுத்து நீங்கள் வந்து பேஷண்ட் ஓவர் the கவுண்டராக சாப்பிட்லாமான்னா நான் அதுக்கு வந்து no, I am I'm not for that.
ஆ.
கண்டிப்பாக ஏன்னா நம்ம ஊரில் கம்பேரிங் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் மருத்துவம் அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஈவன் கவர்மெண்ட்டுடைய பிரைமரி ஹெல்த் சென்டராக இருக்கட்டும், ப்ரைவேட் இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு டாக்டர் பார்த்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனில் லோடிங் எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா சப்போஸ் அது ஒரு அல்சர் பெயினாகவோ வேற ஒரு வயிற்றுல ஒரு அப்பண்டிசைட்டிஸ் வேற பெயினாக இருந்து இந்த டேப்லெட்ஸ் அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா அது அவங்க உயிர் காப்பத்தாக கூட வரும். ஸோ கண்டிப்பாக மருத்துவர் பரிந்துரையோ இல்லை ஒரு செவிலியர், ஒரு paramedical worker who was trained to give loading dose, இதை பற்றி ஒரு பரிச்சயம் உள்ளவர்கள் மூலமாக எடுத்துக்கொள்றது தான் நல்லது.
ஓகே. இதய வால்வுகள்ல வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னு நம்ம படிக்கிறோம். எதனால அது ஏற்படுது சார்? இப்ப அதை என்ன சிம்டம்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
சி அதாவது நம்ம இந்தியா மாதிரி வளர்ற நாடுகளில் முக்கியமாக வால்வு பாதிப்புக்கு ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னென்னா ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் அது என்னென்னா ஒரு பாக்டீரியா வந்து சின்ன வயசில் சோர் த்ரோட் வரும், தொண்டைப்புண்ணு வரும்.
ரொமான்டிக். ம். ம். ம்.
அந்த பாக்டீரியாவுக்கு எதுக்கு ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் பண்ணும், அது கிராஸ் ரியாக்ட் பண்ணி வால்வை பாதிச்சு வர்றது. இதுதான் ரொம்ப காமன்.
ஓகே.
ஸோ அதனால தான் இப்போ அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது காரணம் சோர் த்ரோட்டுக்கெலாம் நிறைய டாக்டர்ஸ் இப்போ நல்லா அவைலபிலிட்டி இருக்குது, ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா கிடைக்குது, மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ இந்த rheumatic heart disease is reducing இப்போ பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட்ஸ் இந்தியாவில்.
ம்.
மற்றபடி கார்டியோமயோபத்தின்னு இருக்குது, அதில் வரலாம், வேல்வ் லீக் வரலாம், வால் அது ஹார்ட் டைலேட் ஆயிடுறனால. அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து சில சமயத்தில் மைட்ரல் ரீகர்ஜிடேஷன் இந்த மாதிரி வரலாம். வேறு சில வியாதிகள் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வரலாம். பட் ஸ்டில் இந்தியாவில் ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் தான் காமனாக இருக்குது, ஈவன் தோ இன்சிடென்ட்ஸ் குறைஞ்சாலுமே.
ம்.
ஸோ இது பிறப்புலேயே வேல்வு ப்ராப்ளம் வரலாம், அது ஒரு ரேர் என்டைட்டி. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. எல்லா வித டைப் ஆஃப் வியாதியும் பாதிக்கலாம். பட் ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் தான் இன்னும் இந்தியாவில் வேல்வு பாதிக்கிறதுக்கு ரொம்ப காமனாக இருக்குது.
இந்த டிரான்ஸ் கேத்தேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ல தான் இன்வால்வ் ஆயிருக்கா?
அயோட்டான்னு லெஃப்ட் வென்ட்ரிக்கல்லேருந்து பெருசாக வந்து பிரெயினுக்கு எல்லாம் சப்ளை பண்ணும்.
ஓகே.
அந்த அயோட்டிக் வேல்வ் சுருங்கும். முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ இருப்பாங்க. அவங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி போனால் அவங்க வந்து தாங்க மாட்டாங்க.
ம்.